தொண்டாமுத்தூர் பேரூராட்சி கவுன்சிலர்கள் மீது ஒரு பொய்யான வழக்கு. அன்றிருந்த அரசு 2014இல் ஜெயலலிதாவின் அராஜக அரசு கவுன்சிலர் மேலே எல்லாத்து மேலேயும் ஒரு பொய்யான வழக்கை தொடர்ந்து இன்றைக்கி நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து அது இன்றைக்கி விடுதலையாகிருக்கு. 9 பேர் விடுதலை பண்ணப்பட்டிருக்காங்க கவுன்சிலர் அத்தனை பேரும். ஜெயலலிதா தண்டிக்கப்பட்டு ஊழல் வழக்கிலே தண்டிக்கப்பட்டு அந்த அம்மா சிறைக்கு சென்ற பெண் எந்த ஒரு குற்றவாளிகள் படங்களும் பேரூராட்சியில் இருக்கக்கூடாது என்பதற்காக நமது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கவுன்சிலர்கள் அந்த ஃபோட்டோவை அகற்றியதின் காரணமாக அகற்றிவிட்டு எல்லாம் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அனைத்து இந்திய அதிமுகவை சார்ந்த தொண்டாமுத்தூரை சார்ந்த சில பேர் அன்றைய அமைச்சர் வேலுமணி அவர்களின் தூண்டுதலின் பேராக வாகனங்களை சேதப்படுத்தி, அவங்களே வாகனங்களை சேதப்படுத்தி ஒரு பொய்யான வழக்குகளை 9 பேர்த்து மேலேயும் போட்டு அவங்கள வந்து கைது பண்ணி இந்த நீதிமன்றத்தில் இப்போ அலைய விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட 9 வருஷம் இந்த கேஸு, 11 வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 11 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நடக்கிற அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு ஒரு நேர்மையான அரசு என்பதற்காக இதே ஒரு சான்று. காரணம் என்னன்னா, இதில் எந்த வித தலையீடு இல்லாமல் எங்கள் கவுன்சிலர் பாவம் எல்லா வேலைகளையும் விட்டுட்டு, கவுன்சில் வேலைகளையும் விட்டுட்டு இந்த 9 பேரும் ஒவ்வொரு வாய்தாக்கும் கோர்ட்டுக்கு வந்து நீதிமன்றத்துக்கு வந்து இன்னைக்கு நீதியை வென்றிருக்காங்க. அத்தனை பேர்த்துக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்றைய தினம் பேரூராட்சியின் தலைவராக இன்றைய தெற்கு மாவட்ட செயலாளர், வடக்கு மாவட்ட செயலாளர் திரு ரவி அவர்கள் இருந்தாங்க. அவர் தான் அந்த பஞ்சாயத்து தலைவர். அவர் மீதும் ஒரு பொய்யான வழக்கை பதிச்சு அவர் கட்டிட்டு இருந்த பில்டிங் எல்லாம் இடிச்சு இது மாதிரி அராஜகம் பண்ண அரசு இந்த அரசு. இந்த அரசு வந்து எங்கள் மாவட்ட செயலாளர் மீது வழக்கையும் தொடுத்து அவங்க பில்டிங்கே சேதப்படுத்தி நஷ்டத்தை படுத்தி இது வரைக்கும் ஒன்றும் பண்ணல. நாங்கள் நினச்சிருந்தா நஷ்ட ஈடு போட்டிருக்கலாம். நாங்கள் எதுவும் செய்யலை. ஏன்னா இந்த அரசு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர், கவுன்சிலர் அத்தனை பேரும் நேர்மையாக இருக்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
கடந்த 2014ஆம் ஆண்டு தொண்டாமுத்தூர் பேரூராட்சியில் நான் தலைவராக இருந்தபோது அன்றைய முதல்வராக இருந்த நம்முடைய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு அன்று அவருடைய படத்தை அந்த எந்த ஒரு அலுவலகத்தில் வைக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையிலே அன்று இருந்த எங்களுடைய கவுன்சிலர் எல்லாம் அந்த முதல்வருடைய படத்தை அகற்றிய போது அவர்கள் நம்முடைய அன்றிருந்த அமைச்சர் வேலுமணியால் பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி அன்று அந்த பேரூராட்சி உறுப்பினர்களெல்லாம் வாகனத்தை சேதப்படுத்தி அந்த படத்தை எடுத்ததாக பொய்யான குற்றச்சாட்டுகள் மூலமாக 2014 அவர்கள் மீது குற்றம் திணிக்கப்பட்டு இன்று அது நிரூபிக்கப்பட்டு குற்றவாளி இல்லை என்று நிரூபிக்கப்பட்டு எந்த ஒரு வாகனமும் அன்று எந்த ஒரு சேதாரமும் கிடைக்கவில்லை, சேதாரம் ஆகவில்லை. அந்த சேதாரத்துக்குண்டான ஆதாரமும் அன்று இருந்த காவல்துறையால் ஒப்படைக்கப்படவில்லை. இப்படி அன்று 2014 எண்ணற்ற பொய்யான குற்றச்சாட்டு மூலம் அன்று இருந்த கழகத் தோழர்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டை கூறினார்கள். அது இன்று நிரூபிக்கப்பட்டு இன்று அது பொய்யான குற்றம் என்ற நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதற்காக வாதாடிய எங்களுடைய வழக்கறிஞர் திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அனைவருக்கும் கோவை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.